உலகத்திலேயே இவ்வளோ பெரிய விநாயகர் ஆலயத்தை நீங்கள் பார்த்துருக்கவே முடியாதுங்க. உள்ள விநாயகர் மரத்தாலேயோ கல்லாலேயோ சுதை சிற்பத்தாலேயோ செய்யப்படலைங்க. 3500 வருடம் மிக பழமையான விநாயகர் ஆலயங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, ஆன்மீக நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோன்னா தஞ்சை மாவட்டம் கும்பகோணம் வட்டம் திருவலஞ்சுழி கிராமத்தில் இருக்கிற உலகத்திலேயே இவ்வளோ பெரிய விநாயகர் ஆலயத்தை நீங்கள் பார்த்துருக்கவே முடியாதுங்க. கண்டிப்பாக சொல்கிறேன். நம்ம விநாயகர் ஆலயம் நம்மளுக்கு பிள்ளையார் பற்றி எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இங்குள்ள விநாயகர் மரத்தாலேயோ கல்லாலேயோ சுதை சிற்பத்தாலேயோ செய்யப்படலைங்க. கடல் நுரையால் உருவான விநாயகர் இங்கே இருக்காங்க. இங்குள்ள விநாயகரை நீங்கள் வழிபடுறதுனால உங்களுக்கு கஷ்டங்கள், சனிதோஷங்கள் இல்லை எப்பேற்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்து போயிருங்க. இந்த கோவிலோட ஒரு மிகப்பெரிய சிறப்பம்சங்க. ஏன்னா இந்த வீடியோவை நீங்கள் பார்க்கணும், விநாயகர் அருள் இருந்தால் மட்டும்தாங்க இந்த வீடியோ உங்களால் பார்க்கவும் முடியும். நீங்கள் பார்த்தாலும் இந்த கோயிலுக்கு வர்றதுக்கு விநாயகர் அனுமதிச்சாதான் இந்த கோயிலுக்குள்ளே நீங்கள் காலடி எடுத்து வைக்க முடியுங்க. ஏன்னா இந்த விநாயகர் ஆலயம் கிட்டத்தட்ட 3500 பழமையான விநாயகர் ஆலயங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த விநாயகர் ஆலயத்தில் இருக்கிற கற்தூண்கள், சிற்பங்கள் வந்து நம்ம எந்த காலத்தில் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரையும் கண்டுபிடிக்க முடியலங்க. கண்டுபிடிக்க முடியலன்னா தொல்லியல் துறை வந்து ஆய்வுகள் செஞ்சுக்கிட்டு வராங்க. ஏன்னா மிகப்பெரிய சிறப்புகள் இருக்குது, மிகப்பெரிய வரலாறுகள் இருக்குது, மிகப்பெரிய பரிகாரங்கள் இருக்குங்க. இந்த இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவலுக்கு நம்ம சக்தி TTR YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த ஸ்தலம் தஞ்சை மாவட்டம் கும்பகோணம் வட்டம் திருவலஞ்சுழி அப்படிங்கிற ஸ்தலம். இது சுவாமிமலைக்கு அருகாமையில இந்த திருத்தலம் அமையப்பட்டுள்ளது. அதையே சம்பந்தர் பதிகத்திலும் மிகச் சிறப்பாக குறிப்பிடுகிறார். பொன்னி சூழ்ந்த வலஞ்சுழியே என்றும் காவிரி சூழ் வலஞ்சுழி வாணனை என்றும் நமது சமய குரவர்களால் குறிப்பிடப்பட்ட சான்றுகள் ஏராளமாக உள்ளது. இந்த திருத்தலத்தை பற்றி சில குறிப்புகள் சொல்ல வேணுமென்றால், முதலிலே வீற்றிருக்கும் பெருமான் vellai vinayagar, ஸ்வேத விக்னேஸ்வரர் என்று குறிப்பிடுவர். பாற்கடலிலே தேவர்களும் அசுரர்களும் சேர்ந்து அமுதம் கடைய முற்படும் பொழுது ஆலகால விஷமானது ஏற்பட்டு பரமேஸ்வரன் ரட்சித்தார் என்பது புராணம், அனைவருக்கும் தெரிந்த புராணம். தேவர்களெல்லாம் சேர்ந்து சமுத்திர நதியில ஏற்கனவே கடைந்த அந்த அமுதமயமான நுரையையே விநாயகராக சிருஷ்டி செய்து பூஜித்து பிரார்த்தித்த பிறகு மகாகணபதியானவர் அனுகிரகம் செய்து அமுதம் கிடைக்கப் பெற்றனர் என்பது தலபுராணம். அப்படி அமுதமயமான நுரையினாலேயே உண்டான விநாயகப் பெருமான் இந்த தலத்திலே வீற்றிருக்கிறார். ஸ்வேத விக்னேஸ்வரர் என்று கூறுவர், vellai vinayagar அப்படின்னு இந்த பகுதி மக்கள்லாம் அழைப்பாங்க. ஆதியில ஏற்பட்ட விநாயகருக்கு உண்டான 12 ஸ்தலங்கள் பூலோகத்துல மட்டும் விநாயகருக்குன்னு ஏற்பட்ட ஸ்தலங்கள் மொத்தம் 12. அதுல 11 ஸ்தலங்கள் வடமாநிலங்கள்ல இருக்கு. ஒரே ஒரு ஸ்தலம்தான் திருவலஞ்சுழி நம்முடைய தமிழகத்தில் இருப்பதாக பவிஷ்யோத்தர புராணத்திலே நமது முன்னோர்கள் மிகச் சிறப்பாக குறிப்பிடப்பட்டுள்ளார்கள். அப்படி கணபதிக்கு ரொம்ப முக்கியமான ஸ்தலமாக இந்த திருத்தலம் போற்றப்படுகின்றது. அதைத் தொடர்ந்து உள்ளே வந்தோமேயானால் லிங்க ரூபமாக காட்சி தரும் செஞ்சடையப்பர், கற்பகநாதர், சடைமுடிநாதர் என்று சொல்லக்கூடிய கபர்தீஸ்வர பெருமான். ஈசனுக்கு வலது பாகத்திலே உமையவலாம் பராசக்தியாக விளங்கக்கூடிய பிரகதம்பிகா என்று சொல்லக்கூடிய பெரிய நாயகி அன்னையானவள் மற்றும் ஏனைய பரிவார மூர்த்தங்களை உள்ளடக்கிய மிக தொன்மையான மிக பழமையான இந்த திருக்கோயில் அமையப்பட்டுள்ளது. ஆலய நிர்மாணங்களிலே மிக உன்னதமான நிர்மாணம் எதுன்னா பஞ்சப்பிராகார ஸ்தலம் என்று கூறுவார்கள். 5 பிராகாரம் உள்ள ஆலயம்தான் ஆலய நிர்மாணத்துல மிக உயர்வாக கூறப்பட்டுள்ளது. அந்த பஞ்சப்பிராகார கட்டிடக்கலையிலே இந்த திருக்கோயில் அமையப்பட்டுள்ளது. இறைவன் சுவாமிக்கு கபர்தீஸ்வர பெருமானுக்கு 2 பிராகாரங்கள். பிராகாரத்திலே ஏனைய பல்வேறு மூர்த்தங்கள் இருந்தாலும் இந்த கோவில்ல நவக்கிரகம் கிடையாது. அதற்கு மாற்றாக சனி பகவானும் சூரிய பகவானும் இங்கே அபிமுகமாக காட்சி தருவது பெரிய சிறப்பாக புராணத்திலே கூறப்பட்டுள்ளது. சனீஸ்வர பகவான் கிழக்கு நோக்கிய சன்னதியாகவும் சூரிய பகவான் அதற்கு நேர் எதிர்முகமாக மேற்கு நோக்கிய முகமாகவும் நேருக்கு நேராக இந்த திருத்தலத்திலே வீற்றிருக்கின்றனர். ஜாதக ரீதியாக சனி சூரியன் ஒருவருடைய ஜாதகத்திலே ஒரே பாவத்திலே இருந்தோமேயானால் நிறையா அவளுக்குள்ள பிணக்கு வரும் குடும்பத்திலே அப்படின்னு ஜோதிட சாஸ்திரங்கள் கூறப்பட்டுள்ளது. அவ்வாறாக ஒரே கட்டத்துல சனியும் சூரியனும் இருக்கும் அன்பர்கள் இந்த திருத்தலத்திலே இங்குள்ள ஈசனை வழிபட்டு பிரார்த்தனை செய்து நிறைய பேறு பெற்ற முன் உதாரணங்களை நாம் கண்ணாலே காண்கின்றோம். அப்படி இங்கே அனுகிரகமூர்த்தியாக காட்சி தருவது ஒரு பெரிய சிறப்பு.
பல்வேறு சிறப்புகள் கொண்ட இந்த திருத்தலத்திலே சண்முக பெருமானுக்கு அருணகிரிநாதரால் தனி திருப்புகழ் பாடல் பெற்ற தலமாகவும் இந்த தலம் விளங்குகிறது. யாயாவரர் அப்படிங்கிற ஒரு பெரிய மகரிஷி, அவருக்கு நூற்றுக்கணக்கான ஆண் குழந்தைகள் இருந்தாலாம். பெண் குழந்தைகள் வேணும், ஒரு பெண்ணாவது நமக்கு பிறக்கணும்னு சுவாமியை நோக்கி ரொம்ப கடுமையான தபஸ் இருந்தார். அந்த சமயத்துல அம்பிகைக்கு ஒரு பெரிய ஆசை ஏற்படுறது. சடையோடு கூடிய நாளனை நான் திருமணம் பண்ணிக்கணும், குடுமி வச்சுட்டு இருக்கிற சுவாமியை தான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு ஒரு பெரிய ஆசை ஏற்படுறது. இந்த யாயாவரரும் எனக்கு ஒரு பொண்ணு வேணும்னு பிரார்த்தனை பண்றார். பரமேஸ்வரனுடைய திருவிளையாடல், பார்வதியே அந்த மகரிஷிக்கு மகளாக பிறந்து தக்க தருணம் வரும்போது நான் உன்னை ஆட்கொள்வேன் என்று பார்வதியை பூலோகத்தில் அவதரிக்கச் செய்கின்றார். அந்த யாயாவரருக்கு புத்திரியாக பிறந்த அன்னை பெரியநாயகி அன்னைக்கு 2 பிராகாரங்கள், விநாயகர், ஈசன், அம்பாள் மூன்றையும் சேர்த்து வெளிப்பிராகாரம் என்று 5 பிராகார நிர்மாணமாக இந்த திருக்கோயிலானது அமையப்பட்டுள்ளது. மற்றொரு சிறப்பு என்னன்னா, சுவாமியினுடைய வலது பாகத்துல அம்பாள் சன்னதி. எல்லா ஊர்லயும் நம்ம கவனிச்சு பார்த்தோம்னா தெரியும், சுவாமிக்கு இடது பக்கத்துலதான் அம்பாள் இருக்கும். பஞ்சகல்யாண ஸ்தலம்னு ரொம்ப பிராச்சீனமான ஸ்தலங்கள்ல 5 ஸ்தலங்கள்ல மட்டும்தான் ஆரம்பத்துல ஏற்பட்ட ஸ்தலங்கள்ல சுவாமிக்கு வலது பக்கத்துல அம்பாள். அந்த மாதிரி சுவாமிக்கு வலது பக்கத்துல அம்பாள் சன்னதி அமையப்பட்டுள்ள ஸ்தலங்கள் மதுரை, திரு இடைமருதூர், திருவலஞ்சுழி, கஞ்சனூர், ராமேஸ்வரம் என்று 5 தலங்களில் ஈசனுக்கு வலது பக்கத்திலே அம்பாள் மற்றும் அஷ்டபுஜ மகாகாளி என்று சொல்லக்கூடிய அம்பிகையின் அம்பாள் சன்னதியிலே கோஷ்டத்திலே அமையப்பட்டுள்ள மாகாளியானவள் இங்கே சீர்த்த கோலத்தோடு அனுக்கிரகமூர்த்தியாக சாந்தரூபமாக காட்சி தருவது ஒரு சிறப்பாக கூறப்பட்டுள்ளது. அது எதுக்காக அது மாதிரி ஏற்பட்டதுன்னா, ஒவ்வொரு ஸ்தலத்திலும் ஒவ்வொரு காரணத்துக்காக அம்பால ஆட்கொண்டார் இறைவன். இந்த திருவலஞ்சுழிங்கிற ஸ்தலத்துல யாயாவரர் பிரகதம்பிகை என்று சொல்லக்கூடிய அந்த பெரியநாயகி அன்னையானவள் இந்த வில்வாரண்யம் அப்படிங்கிற இந்த ஸ்தலத்திலே இறைவனை நோக்கி கடுமையாக தபஸ் இருந்தாளாம். ஒத்த காலில் தபஸ் இருந்த கோலம் நம்ம இங்க பார்க்கலாம். இன்னைக்கெல்லாம் நம்ம சொல்றோமே, அந்த பையனா நான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு ஒத்த காலில் நிற்கிறாத பொண்ணுன்னு சொல் வழக்கில் இருக்குன்னா அதுக்கு இந்த புராணங்கள்லாம் ஒரு பெரிய எடுத்துக்காட்டு. சடையோடு கூடிய நாதனை மனம் முடிக்க வேண்டி பார்வதியாகப்பட்டவள் இந்த வில்வாரண்யம்ங்கிற ஸ்தலத்திலே இறைவனை நோக்கி தபஸ் இருந்து பல காலங்கள் பூஜிக்கப்பட்டு மண்ணால் லிங்கத்தை உண்டாக்கி பூசணைகள் செய்ததாக வரலாறிலே கூறப்பட்டுள்ளது. அப்படி பல காலங்கள் பூஜை செய்த காலத்திலே பருவகாலம் ஏற்பட்டவுடன் ஈசனாகப்பட்டவன் சடையோடு காட்சி கொடுத்து அம்பிகையை திருமணம் செய்த காரணத்தினால் சுவாமியினுடைய வலது பாகத்திலே அம்பாள் சன்னதி. அதனாலதான் சுவாமி பெயரில் காரண பெயர் சடைமுடிநாதன். ஜடாதாரியாக காட்சி கொண்டு அம்பாளை ஆட்கொண்ட காரணத்தினால் கபர்தீஸ்வர பெருமான் என்று பெயர் வர காரணமாக அமையப்பட்டுள்ளது. பைரவருக்கென்று தனி சன்னதியாக இந்த திருத்தலத்திலே அமையப்பட்டுள்ளது, விசேஷமாக கூறப்பட்டுள்ளது. இவ்வாறாக பல சிறப்புகள் கொண்ட இந்த திருத்தலத்தை அடைந்து இங்குள்ள vellai vinayagar பெருமானை வணங்கி பெரியநாயகி மற்றும் கபர்தீஸ்வர பெருமானை பிரார்த்தித்து அனைத்து அன்பர்களும் இக பர சுகங்கள் அனைத்தையும் பெற்றுயுமாறு அன்போடு வேண்டப்படுகிறார்கள்.
ஆன்மீக நண்பர்கள் எல்லாமே இந்த கோவிலுக்கு கண்டிப்பாக வாங்க. ஏன்னா இவ்வளோ பழமையான கோயில் நம்ம தமிழ்நாட்டில் இருக்குங்க. கண்டிப்பாக வந்து வழிபட வேண்டிய ஒரு முக்கியமான விநாயகர் ஆலயம்தான். இதுவரையும் ஐயர் ஐயா பேசுகிறத ஃபுல் அண்ட் ஃபுல் கேட்டிருப்பீங்க, சரிங்களா? இதே மாதிரி நெக்ஸ்ட்டு ஆன்மீக வீடியோ வரணும்னா நம்ம சக்தி டிடிஆர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் மட்டும் பண்ணுங்கள்.